அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், AJS அப்பா ஜோதிட சூத்திரம். ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் 64 விதிகள். இந்த ஜாதகம் குழந்தை பிறக்காது இப்படி இருந்துச்சுன்னா கிரகம் குழந்தை பிறக்காது. லக்னம் ஐந்தாம் பாவாதிபதி, லக்னத்திற்கு ஐந்தாம் பாவ அதிபதியான சூரியன், புத்திரஸ்தான அதிபதியான சூரியன் நீச்சம் பெற்று புத்திரக்காரகனாகிய குரு பகவான் அவரும் நீச்சம் பெற்று புத்திரஸ்தான அதிபதியான நீச்சம் பெற்ற சூரியன் சாரத்தில் ஏறினால் குழந்தை பிறக்காது. இப்போ இந்த ஜாதகத்துக்கு எப்படி பொருத்தம் பார்க்கறது? இப்போ ஐந்தாம் பாவ அதிபதியான சூரியன் நீச்சமாயிட்டாரு. புத்திரஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லலாம், சூரியன் அப்படின்னு சொல்லலாம், ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ லக்னத்திற்கு ஐந்தாம் பாவ அதிபதினா பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இந்த லக்னத்திற்கு 9 கூடிய பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த பாக்யாதிபதி நீச்சம் பெற்றால் என்ன கிடைக்கும், என்ன கிடைக்காது? ஐந்தாம் பாவ அதிபதியான சூரியன் நீச்சம் பெற்று புத்திரஸ்தான அதிபதியான கிரகம் நீச்சம் பெற்று புத்திரக்காரகனாகிய குருவும் நீச்சம் பெற்று நீச்சசாரம் ஏறினால் குழந்தை பிறக்காது. இது போல ஒரு ஜாதகத்துல புத்திரஸ்தானாதிபதி மற்றும் புத்திரக்காரகன் இருவரும் நீச்சம் பெற்றாலும் நீச்சசாரம் ஏறினாலும் வம்சம் விளங்குவதில்லை என்பதை நீங்கள் இதன் மூலமாக அந்த ஆத்மா ஜீவா சரீரானுடைய விதிதான் இதுல வேலை செய்யுது. இதை தவிர ஆத்மா அப்படி சொல்லக்கூடிய கிரகம் இங்கே பலம் இழந்தது. ஜீவன் அப்படி சொன்னா குரு, அவரும் பலம் இழந்துட்டார். அப்போ ஆத்மா ஜீவா சரீரா எங்கிருந்து கிடைக்கும்? சரீரா வருவதில்லை. இப்படி இருந்தால் குழந்தை பிறக்காது. இதுபோல நீங்கள் உண்மையை தெரிந்து கொள்ள, வம்சம் தலைக்குமா தலைக்காதா, குழந்தை பிறக்குமா பிறக்காதாங்க தெரிந்து கொள்ள நீங்கள் 944 28 94 699 99 என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் ஜாதகம் பார்க்க, ஜோதிடம் கற்க எப்பொழுதும் கதவுகள் திறந்தே இருக்கின்றன. தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.